உடம்பு ஃபுல்லாக வலிக்கணும். அதாவது உடல் உடற்பயிற்சினால், ஆனால் உடம்புல ஒரு வலி இருக்கணும். உடம்பு ஃபுல்லாக வலிக்கணும். அப்போ தான் நம்ம வேலைகள்லாம் ஒழுங்காக நடக்கும். உடம்புல வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வலியை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா உங்கள் வேலைகள்லாம் நடக்கவே நடக்காது. வலியை வலியே இல்லாமல் வாழ்ந்துடலாம். வலியை பார்த்தாலே நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை உங்கள் வேலையே நடக்காது. எந்த வேலையும் உங்களால் கடமைகள் ஒரு உங்கள் க நீங்கள் செய்கிற கடமைகள் எல்லாமே அதில் ஒரு தரமே இருக்காது. அதனால் ஒரு உடம்புல வந்து வலி இருக்கணும். நல்ல உடற்பயிற்சி, ஏதோ ஒன்று நடக்கிறது, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, இப்படி ஏதோ ஒன்று செஞ்சு அந்த உடம்புல வலி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு விளையாடுவது விளையாடுறது இந்த மாதிரி உங்கள் உடம்புல ஒரு வலி இருக்கணும் எப்போதுமே. வலி இல்லாமல் இருந்துடாதீங்க. வலி இல்லைன்னா உங்களால் வந்து கண்டிப்பாக சாதிக்க முடியாது. அதனால் சாதிப்பது இப்போ ப ப ஆசிரியர் வந்து ப மாணவரை அடிக்கிறார் பாருங்கள். பெற்றோர்களை ஏன் பிள்ளைகளை அடிக்கிறாங்க? அடித்தாதான் அடித்தா வலிக்கும். வலி இருந்தால் தான் அந்த குழந்தைகள் வந்து சொன்னபடி கேட்பாங்க, அந்த உடம்பு சொன்னபடி கேட்கும். அதனால் வந்து அதுக்காக தான் அடி அடி கொடுக்குறாங்க. வலியை ஏற்படுத்தினா தான் அவங்க திருந்துவாங்க, ஒழுங்காக நல்ல செயல்களை கடைபிடிப்பாங்க, ஒரு நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. சொல்லாலும் அடிக்கிறாங்க, க உடம்புலேயே அடிப்பாங்க. அது மாதிரி தான் வந்து ஒரு அது மாதிரி நம்ம உடற்பயிற்சி, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை. நம்ம உடம்பே வலிக்கணும். அப்படி அப்படியே வலித்து ஒரு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். அந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு உடம்புல வலி இருக்கணும். வலி இருந்துட்டாலே போதும், நம்ம வேலைகள்லாம் ஒழுங்காக நடக்கும். நாம் நினச்சே பார்க்க மாட்டோம், வேலைகள்லாம் தானாக நடக்கும். அதனால் வலிக்கு அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒரு பெரிய குற்ற குற்றத்தை பார்த்து இன்றைக்கி வந்து ஏன் மக்கள் வந்து குற்றங்களே செய்யாமல் அமைதியாக இருக்காங்க? எல்லாம் வலிக்கு பயந்து தான். வலி தான் நம்மளை நல்ல மா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வைக்கும். பிறருக்கு துன்பமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். பிறருக்கு இடையூறு செய்யாமல், குற்றங்களே செய்யாமல் ஒரு வாழ்க்கை வாழணும். நோயை பார்த்து ஏன் பயப்படுறாங்க? நோய் வலிக்கும். அதனால தான் நோய் வந்து ஒரு அது ஒரு மோ நரக வலி. அது வந்து நரகத்தனமான வலி, அது கொடூரமான வலி, அது சந்திக்கக்கூடாத ஒரு வலி. அந்த வலி நமக்கு தேவையில்லை. அந்த வலி நமக்கு தேவையில்லை. அந்த வலி என்பது பிறரை அழிப்பதற்கு தான் நம்மளை தூண்டும். அந்த நரக வலியை அனுபவிச்சா பிறருக்கும் அந்த நரக வலியை உணர்த்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்ம உடம்புல ஒரு மென்மையான வலி தேவை. ஒரு நோயோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு வலி தான். அது வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவாது. அது பிறருடைய மகிழ்ச்சியை கெடுப்பதற்கு தான் உதவும். அதனால் ஆரோக்கியமாக இருந்துக்கிட்டு உடல் உழைப்பின் மூலமாக நம்ம உடம்புல ஒரு வலி இருக்கணும் நம்ம உடம்புல. அப்போ தான் நம்ம வந்து ஒரு அழு அழகான ஒரு ஒழுங்கான கட்டுப்பாடான ஒரு தரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா இப்போ எந்த இயந்திர அறிவியல் உள்ள கூட நீங்கள் சாதிக்கணும், ஆனால் உங்களால் சாதிக்க முடியல அப்படின்னா உங்கள் உடம்புல வலி இல்லைன்னு அர்த்தம். வலியை பார்த்து பயப்படுறீங்க.
வலியை ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள், ஓடுங்க. குறிப்பாக ஓடணும், நடக்கணும், ஓடணும். உடம்புல அப்படி வலி, அந்த அந்த வலி ஆக்கப்பூர்வமான வலி, அந்த வலி இருந்தால் போதும், நம்ம வேலைகள்லாம் தானாக நடக்கும்.